நாற்பது வருடங்களுக்கு முன் எண்பதுகளில் வாழ்ந்த இனிய வாழ்க்கை. செருப்பு அறுந்தால் தைத்து போட்டுக் கொண்டோம். காதலித்து திருமணம் செய்தாலும் கணவனை வாங்க போங்க என்றுதான் மனைவி அழைப்பாள். ஆணியில் மாட்டி கிழிந்த துணியை தைத்து உடுத்திக் கொண்டோம். முதல் நாள் கூட்டு பொரியல் ரசம் சாம்பாரை சுண்ட செய்து பழங்கஞ்சியுடன் பருகினோம். எல்லா கல்யாணத்திலும் மதிய உணவு பிரதானமாக இருந்தது. வடை பாயசத்துடன் வீட்டு சொந்தங்களே பாசத்துடன் பரிமாறினார். ரயில் பயணத்திற்கு புளி சாதமும் எலுமிச்சை சாதமும் கட்டி சென்றோம். பெரும்பாலும் பேருந்தில்தான் போனோம். பள்ளி மாணவர்கள் குழந்தைகளாக இருந்தனர். இளையராஜாதான் எங்கும் ஒலித்தார். பாடல்களின் வரிகள் புரிந்தன. காதலிப்பவர்களுக்கும் உறவுகளுக்கும் கடிதங்கள் எழுதினோம். ரஜினி கமல் பொங்கல் தீபாவளி கிரீட்டிங்ஸ் கிடைத்தது. உண்டு கழித்து தீபாவளிக்கு சினிமா பார்த்தோம். காணும் பொங்கலுக்கு உறவுகளை பார்த்தோம். திருடனை பிடிக்க ஊரே ஓடியது. பாம்பு அடிக்க பக்கத்து வீட்டு மாமா வந்தார். பக்கத்து வீட்டு பெரியவர்களுக்கு பயந்தோம். கல்யாணத்திற்கு உறவுகள் இரண்டு நாள் முன்னரே வந்தனர். மானேஜராக பணிபுரிந்தாலும் தந்தை சைக்கிளில் தான் பவனி வந்தார். வெள்ளி அன்று ஒலியும் ஒளியும் பார்க்க ஆவலோடு காத்து கிடந்தோம். பழைய புத்தகங்களை பாதி விலைக்கு வாங்கி பாடம் படித்தோம். கைத்து கட்டிலை பெரியவர்களுக்கு கொடுத்துவிட்டு பாயில் படுத்து உறங்கினோம். எல்லாவற்றையும் விட காலை பொழுதுகள் ரம்மியமாக இருந்தது. முன்னேற்றம் என்ற பெயரில் நல்லவற்றை தொலைத்தோம். நாகரீக போர்வை போர்த்தி நாசமாய் போனோம். அன்றைய வாழ்க்கையில் பிரச்சனைகளும் இருந்தன. இன்று பிரச்சனைகளே வாழ்க்கையாகிப் போனது.